ராவண மனசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மிதுன ராசியோட 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மிதுன ராசியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்க. மிதுன ராசிக்காரங்களோட நீங்கள் பழகிட்டீங்கன்னா பயங்கரமாக உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ஸ்டெடியான ஒரு கேரக்டரில் இருக்கிற மாதிரி உங்களால் ஃபீல் பண்ண முடியாதுங்க. இன்னைக்கு நீங்கள் இப்போ சாமி இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிள் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னா, சாமியே இல்லைன்னு உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இதே சாமி இல்லை அப்படின்னு ஒருத்தர் ஆர்கியூ பண்ணுறவர்கிட்ட போய் சாமி இருக்குன்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் உண்மையிலேயே ஒரு நாஸ்திகரா ஆஸ்திகராங்கிறது உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. எதை ஃபாலோ பண்ணுறதுனே தெரியாது. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அவங்க. ரொம்ப புத்திசாலிங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தீங்கனாலும் அதில் வித்தியாசமான எண்ணங்கள் கொண்டவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. ஒரு கடைக்கு போய் சட்டை எடுக்கிறாங்க அப்படின்னா கூட ரெண்டு சட்டை எடுத்து வச்சுட்டு எதை எடுக்கிறதுன்னு போட்டு குழப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா ரெண்டு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னா பொண்ணு தர்றாங்க பையன் தர்றாங்கன்னா ரெண்டு வாரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸ்கூலாக இருந்தாலும் ரெட்டையாக வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணிப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரோடையும் போய் பழகணும்னு நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் போய் அவங்களோட போய் பேசிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் மிதுன ராசிக்காரங்களை ஓட்ட வாயின்னு கூட சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட எந்த விஷயமும் தங்காதுன்னு கூட சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இப்போ தான் சம்பாதிக்கிற காசை தனக்கு செலவு பண்ணலைன்னா கூட தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. இதுவே அவங்களுக்கு பின்னாடி பிரச்சனையாக மாறும். ஏன்னா அவங்கள்ட்ட கையில் காசு இல்லாதப்ப அவங்க ஃப்ரெண்டு கேட்கும்போது கொடுக்கல அப்படின்னா அந்த ஃப்ரெண்டை ஒரு எதிரியாக பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் கொண்ட இந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு கொண்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறாங்க. 2025 பொறுத்த வரைக்கும் 4 முக்கியமான கிரகங்கள் மாறுதுங்க. இது ரொம்ப முக்கியமான பயிற்சின்னு கூட சொல்லலாம். சனி பகவான் மாறுறாருங்க, குரு பயிற்சி ஆகுதுங்க, ராகு கேது பயிற்சி ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் 3 மாதம், அதாவது மார்ச் எண்டு வரைக்கும் எந்த இப்போ இருக்கிற மாதிரியான வாழ்க்கை தான் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு குரு 12ல இருக்க போறாரு, சனி உங்களோட 9ஆம் இடத்துல இருக்க போறாரு, கேது வந்து உங்களோட 4ஆம் இடத்துலையும் ராகு உங்களோட 10ஆம் இடத்துலையும் இருந்து தான் உங்களோட அமைப்பு போயிட்டு இருக்குங்க. ஆனால் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் உங்க மிதுனராசியோட வாழ்க்கையில வரப்போகுதுங்க. இதில் முக்கியமாக வந்து 8ஆம் இடத்துக்கு அதிபதியான 9ஆம் இடத்துக்கு அதிபதியான இந்த சனி பகவான் உங்களோட 10ஆம் இடத்துக்கு ஏற போறாருங்க. சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து ஐயோ சனி பகவான் இருக்கிற இடத்தையும் அழிப்பாரு, பார்க்குற இடத்தையும் அழிப்பாரு, அப்போ வேலையை அழிச்சிருவாரா அப்படிங்கிற ஒரு பயம் நிறைய பேர் உள்ள வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த இடம் வந்து நீங்க தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடங்க. சனி பகவான் உங்களோட 9ஆம் இடத்துக்கும் அதிபதிங்க. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஏறுறாருங்க. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப்ல ஒரு நல்ல சேஞ்சாக தான் கொடுக்க போறாரு. அதே மாதிரி 10ல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ரூலுங்க. இந்த ரூல் பிரகாரம் பார்த்தா சனி பகவான் அங்கே போய் உட்காந்து அந்த ரூலுக்கான ஒரு ப்ளஸையும் உங்களுக்கு பண்ண தான் போகிறார். காலச்சக்கரத்துக்கு அவர் வந்து சனி பகவான் 10ஆம் அதிபதி ஆகி உங்களோட 10ஆம் இடத்துல உட்கார போறாருங்க. ஸோ இதில் நிறைய விசேஷமான வித்தியாசமான இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா, இத்தனை நாள் வந்து எனக்கு வேலையே கிடைக்கல, என்னை யாரும் வேலைக்கே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் போடுற அப்ளிகேஷன்லாம் ரிஜெக்ட் ஆகுது, வேலைக்கு போன இடத்துல எனக்கு வேலையே ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி புலம்பிகிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வா நான் உனக்கு வேலை தரேன் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு வேலையை உங்கள்கிட்ட கொடுத்து அந்த வேலையில் உங்களை போட்டு பிழிஞ்சு எடுக்க வச்சு உங்களோட ட்ரெஸ்ஸு நனைய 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 உங்களை ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உச்சத்தை தொட வைக்க போகிறாருங்க இந்த சனி பகவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதம் சனியும் ராகுவும் 10ஆம் இடத்துல வந்து சேர்ந்து பயணிக்க போகிறாங்க. இதில் என்ன ப்ளஸ் ஆகும்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சினிமா துறையில், கலைத்துறையில் எனக்கு வந்து எந்த அடையாளமுமே கிடைக்கல, நான் அவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு ஐடென்டிஃபிகேஷனே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே திடுதிப்புன்னு கூப்பிட்டு ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்க போகுதுங்க. உச்சாணி கொம்புல சனி கூப்பிட்டு கொண்டு போய் ஒரு நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களோட ஜாதக கட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சனி அங்கேருந்து உங்களோட விரயஸ்தானமான 12ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. விரயஸ்தானமான 12ஆம் இடம்ங்கிறது உங்களோட தூக்கம், வெளிநாடு, உங்களோட விரயம், இது சம்மந்தமாக பேசக்கூடிய விதங்கள். ஸோ ஒழுங்காக தூக்கமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு சனி நல்லா தூக்கத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, படிக்கிறதுக்காக வேலைக்காக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு இத்தனை நாளாக புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களோட விரயத்தெல்லாம் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே உண்டு. சனி அதுக்கப்புறம் நேராக அங்கேருந்து உங்களுடைய 4ஆம் இடமான வண்டி, வீடு, வாகன, சுகஸ்தானத்தை வந்து பார்க்க போகிறாங்க. தாயார் ஸ்தானமும் அங்கே சேருங்க. தாயாருக்கு சிறு சிறு உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி, வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் களைஞ்சு அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை அழித்து உங்களுக்கு அது எல்லாத்தையும் நல்லா பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்திங்க. சனி பகவான் இதெல்லாம் செய்வார் அப்படின்னு நீங்கள் நம்பலாம். அதே மாதிரி அங்கேயே சனி தன்னோட 10ஆம் பார்வையை உங்களுடைய 7ஆம் இடத்தை, உங்களோட திருமண ஸ்தானத்தை வந்து பார்க்க, மனைவி ஸ்தானத்தை வந்து பார்க்க போகிறாங்க. மனைவிக்கும் உங்களுக்கும் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் சனி வந்து அதை எல்லாத்தையும் எடுக்க போகிறாருங்க. அட் the same time ஒரு சில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லான வார்த்தைகளை இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிட்டு உங்கள் மனைவியை எவ்வளோ தூரம் சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ, உங்கள் கணவரை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணும் அதை வச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 12ஆம் இடம் விரயஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு, விரயமாக இருந்தாலும் கண்ணாபின்னான்னு விரயம் இல்லாமல் அதை உங்களுக்கே தான் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விரயஸ்தானத்திலிருந்து விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு உங்களுக்கு இப்போ ஜென்மத்தில் ஏற போகிறாங்க. ஜென்மத்தில் ஏறக்கூடிய குரு வந்து ஜென்ம குரு பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஜென்ம குரு வந்து உங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் பருமனை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட் the same time வந்து உங்களோட heart, kidney, liver and blood இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஏஜ் ஒரு அரௌண்ட் 30க்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களோட 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. 5ஆம் இடம்ங்கிறது வந்து குழந்தை ஸ்தானங்க. குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து குழந்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டுங்க. எனக்கு வந்து இத்தனை நாளாக வந்து குழந்தை பிறக்கணும்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டிய டெஸ்ட் டியூப் போய் போகணுமா, ட்ரீட்மெண்ட் போகணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் வீரியத்தை கொடுத்து கூட குரு வந்து குழந்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. 7ஆம் இடம்ங்கிறது வந்து திருமண ஸ்தானம்ங்க. திருமணமே எனக்கு நடக்கலை. ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 7க்கு அதிபதியாகி 12ல் மறைஞ்சிருப்பாங்க. திருமண தடை உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து ஜென்மத்தில் ஏறி உங்களோட 7ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் கைகூடி வருங்க. நல்ல இடத்துலேருந்தே உங்களுக்கு வரன் அமையும். அதனால் பொறுமையாக மே மாதத்துக்கு அப்புறம், இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். மேக்கு அப்புறம் உங்களுக்கு தானாக திருமணம் அமையுங்க. திருமண வரன் வரும்போது எனக்கு திருமணம் வேண்டாம்னு தள்ளி போடாமல் தயவு செஞ்சு இந்த அளவு கல்யாணம் பண்ணிக்கோங்க. நல்ல மனைவி நல்ல கணவன் உங்களுக்கு கல்யாணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்துச்சு, அதுக்கான குட்டி குட்டியான பரிகாரங்கள் கோயில் எங்கே போகணுமோ அதெல்லாம் போய் பார்த்து கரெக்டாக நல்ல ஜோசியரை பார்த்து நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமண அமைப்பு உண்டுங்க. அதுக்கப்புறம் உங்கள் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கிஃப்டெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த கிஃப்டெல்லாம் குரு வந்து அது ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு இடங்க, விசேஷமான பார்வையும் கூட. மிதுன ராசிக்கு என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் குரு இந்த ஒரு வருஷத்தில் அமைத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கும், கேது 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு மாற போகிறாங்க. கேது 4ஆம் இடத்துல இத்தனை நாள் இருந்து உங்களுக்கு வண்டி, வீடு, வாகனம், அம்மா சம்மந்த பிரச்சனைப்பட்டதில் பிரச்சனைகள், அம்மாவோட சண்டைகளையும் உங்களுக்கு வண்டி வாகன வீடுகளை தடைகளையும் கொடுத்துருந்த கேது பகவான் இன்னைக்கு 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு மாற போகிறாரு. 10ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்துல மாற போகிறார். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானங்க. உங்களுக்கு ராகு பாக்கியங்களை வந்து தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பிரம்மாண்டமான அமைப்பெல்லாம் வந்துங்க உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நான் இன்வெஸ்ட் பண்ண வரேன், நீ இன்வெஸ்ட் பண்ண வரேன்னா நிறைய பேர் வந்து பேசுவாங்க. கடைசியில் அவங்களாம் வந்து புஷ்ஷுன்னு போயிடுவாங்க. எந்த விதமான கனெக்ட்டுமே இல்லாமல் அப்படியே டக்கு டக்குன்னு யாரையுமே அதனால் நம்பி எந்த விதமான முடிவுக்குமே நீங்கள் போகாதீங்க. கேது 3ஆம் இடத்துல இருந்து உங்களை முயற்சியை வெற்றி பெற செய்வாருங்க. கேது முயற்சியை வெற்றி பெற செஞ்சாலும் அதை ராகு வந்து வெற்றி பெற விடாமல் தடைகளை கொடுத்துக்கிட்டே வருவாருங்க. எவ்வளவுதான் ராகு தடைகளை கொடுத்தாலும் கேது கடைசியில் வந்து உங்களை நீங்கள் போராட ரெடியாக இருந்தீங்கன்னா, தோல்வியை கண்டு தோலாமல் ரெடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேது கண்டிப்பாக ஜெயிக்க வைக்காம விடவே மாட்டாருங்க. இது ஒரு சின்ன ஒரு ராகு கேதுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன விளையாட்டு தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணுவாங்க. கேது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வலை அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு கொடுத்துருவாருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களோட ஃப்ளோ தெரியாமல் அவங்ககிட்ட பழகிட்டு நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு பிஸ்னஸுக்கும் உங்களோட தொழில் சம்மந்தமாக ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிடைக்கிறாங்கன்னா அவங்க நல்லா அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேது அப்படின்னா விரிவுபடுத்தணும்னு அர்த்தம். உங்களோட ரொம்ப பாக்கியத்தெல்லாம் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு தொடர்புகள்லாம் உங்களை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கேது அப்படின்னா ஆழப்படுத்துதல்னு அர்த்தங்க. உங்களோட முயற்சி கேது நல்லா ஆழப்படுத்துவாருங்க. ஸோ அதனால கேது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்கான அனைத்து வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து உங்களோட கடனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட 6ஆம் அதிபதி இந்த வருஷ ஆரம்பத்தில் 6ஆம் அதிபதி உங்களோட செவ்வாய் வந்து நீச்சமாயிடுறாருங்க. ஆறாம் அதிபதி நீச்சமாகும்போது உங்கள் கடன் அழியும், எதிரி அழிவான், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அழியுங்கிறது வந்து ரூலுங்க. ஆனால் என்ன ஒரே பிரச்சனைனா, அவர் 2ஆம் இடத்துல போய் நீச்சமாகறதுனால வார்த்தைகளால் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. கேதுங்கிறது கம்யூனிகேஷன் ஸ்தானத்தில் போய் இருக்கிறாருங்களா. கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஏதாவது பிரச்சனை வந்து அது தேவையில்லாத திடீர் ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் மொபைல்லேருந்து அனுப்பக்கூடிய மெசேஜஸ்ஸு, அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடிய விஷயங்கள், ஆஃபீஸில் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப வார்த்தைகள்லாம் ரொம்ப வீட்டில் இதெல்லாம் வந்து ரொம்ப வார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பயன்படுத்துங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த 2025 ஆண்டு மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வேலையே இல்லைன்னு சொன்னவனை வந்து தூக்கி சனி வந்து அழகாக ஒரு வேலையை கொடுத்து நான் இருக்கேன்டா வாடான்னு கூப்பிட்டு போய் உங்களை ஒரு வேலையை ஒன்று கொடுத்து உங்களை போராட வச்சு உங்களோட வாழ்க்கையோட உச்சாணி கொம்புக்கு உங்களை தூக்கி கொண்டு போய் நிறுத்த வைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகிறது உறுதி. குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்க போகுதுங்கிறது உறுதிங்க. இப்போ நீங்கள் வந்து ராகுவுக்கு பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கையை நீங்கள் எடுத்துக்கலாங்க. துர்க்கையை பொறுத்த வரைக்கும் பட்டீஸ்வரம் துர்க்கையை எடுத்துக்கலாம், கதிராமங்கலம் துர்க்கையை எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு வனதுர்க்கையோ விஷ்ணு துர்க்கையோ நீங்கள் போய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் 4 to 6 Rahu காலத்தில் அவருக்கு வந்து எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா ராகுவோட தடைகள் எல்லாமே அடையும். கேதுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விநாயகரை போயிட்டு விநாயகருக்கு சம்மந்தமான கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் விநாயகரை வந்து வணங்கலாங்க. குருவுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலை மாலையோ இல்லைன்னா மஞ்சப்பூலையோ வந்து அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபடலாங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டே வர ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எக்கச்சக்கமான சேஞ்சஸ் இருக்குங்க. கண்டிப்பாக சனி இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி உங்களை உச்சாணி கொம்புல தூக்கி வைக்காம நிறுத்தாமல் விடவே மாட்டாருங்க. நன்றி, வணக்கம்.